ராசியை பொறுத்த வரைக்கும் ஸோ முதல் வீட்டை குரு பார்க்கறது தன்னுடைய ராசிக்கு ஏழாவது வீட்டை பார்க்கறார். ஏழாம் இடம்ன்றது எல்லாருக்குமே தெரியும், காதலை குறிக்கிறது, காமத்தை குறிக்கிறது, களத்திரத்தை குறிக்கிறதுன்னு சொல்லி.
கண்டிப்பா.
ஸோ விலகி போன உங்கள் காதலியோ அல்லது உங்களுக்கு உயிரான ஒரு நபரோ உங்களை தேடி வருவாங்க இந்த எழுபத்தோரு நாளில். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் நீங்கள் அவங்ககிட்ட எல்லா விஷயத்துலையுமே வரவங்க கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும்.
தேடி வர்றவங்க கிட்டயும் கவனமா இருக்கணும்.
முதல்ல பேசும்போதே ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன், புதிய நபர்கள்ட்ட அறிமுகமும் புதியவர்கள்ட்ட எல்லா விஷயங்களையும் ஒப்படைக்கிறதுலையும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னேன்.
கொஞ்சம் உஷாரா இருக்கணும்.
அதே மாதிரி அதீத அன்பு, பாசம், காதலை இந்த காலகட்டத்தில் யார்கிட்டையும் ரிஷபராசிக்காரர்கள் கொடுக்கக்கூடாதுன்றதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த குரு பார்வையால் ஒரு சாதகமான விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால இல்லற வாழ்க்கையில இருந்து வந்து சிக்கல்கள் சரியாகும்.
கண்டிப்பா.
பல பேர்த்துக்கு இந்த திருமண வாழ்க்கையை எதிர்பார்த்து அலைன்ஸ் பார்த்து தள்ளிட்டு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் அந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நிச்சயமாக திருமண வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம். திருமண யோகம்.
அதுக்கு அடுத்தது ஒன்பதாவது இடத்த குரு நேரடியாக பார்க்குறாரு. ஸோ ஒன்பதை குரு பார்க்கறது ரொம்பவே ஒரு யோகம்தான். ஏன்னா தகப்பனார் வழி உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் இருந்துச்சு, வைத்திய செலவு பண்ணிட்டு இருந்தேன், பூர்வீகத்தில் சொத்து பத்து வேலை முடியாமலே போச்சுன்னா அதெல்லாம் அவங்களுக்கு சரியாகும்.
ம்.